Hello friends, Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரம்யா வீட்டு சமையலை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா fish fry தான் பண்ண போகிறோம். நான் ஒரு முந்நூறு கிராம் வாவல் மீன் எடுத்துருக்கிறேன். அதாவது நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, மீன் என்னென்னு பொரிச்சாலும் மசாலா ஒட்ட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் கமெண்ட் பார்த்துருந்தேன், மீன் பொரிக்கும் போது எண்ணெய் ரொம்ப குடிக்குது, எண்ணெயாக இருக்குது மீன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க தவா ஃப்ரை பண்ணும்போது. அது எப்படி நீங்கள் வந்து பொரிக்கணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இந்த முந்நூறு கிராம் மீனுக்கு ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள். முதல்ல ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருந்தேன், திரும்ப ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல இந்த மசாலாவை கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா மீனில் ஈரம் இருக்கும். நீங்கள் என்ன தான் மீனை தண்ணி வடிகட்டி எடுத்தாலும் அந்த மீனில் கொஞ்சம் ஈரம் இருக்கும். அதனால் கட்டியாக மசாலாவை பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த பக்குவத்துக்கு மசாலாவை கலந்தது பிறகு நம்ம வந்து மீனை வந்து அதில் வந்து புரட்டிக்க போகிறோம். இதில் ரொம்ப முள்ளெல்லாம் குத்தாது, அதனால் டேரெக்டாக அப்படியே புரட்டிக்க போகிறேன். இப்போ சைடில் அந்த ஃபின்ஸ் எல்லாம் இருக்குது, முழு மீனாக வச்சுருக்கிறீங்க, தலையெல்லாம் குத்தும் அப்படின்னா ஒவ்வொரு மீனுக்காக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நம்ம இதிலே நம்ம புரட்டி எடுத்துக்க போகிறோம் அப்படியே மொத்தமாக போட்டு. இப்போ இந்த மசாலா போட்ட மீனை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நீங்கள் வந்து மேரினேட் பண்ண விடுங்க. அதுக்கு மேலே வேண்டாம். ஃபைவ் மினிட்ஸ் தாராளமாக போதும். நான் எப்போவுமே சொல்கிறது தான். அதுவும் கடல் மீன்கள் வந்து உப்பு உடனே இழுக்கும், மசாலா உடனே இழுக்கும். ம ரொம்ப நேரம் மேரினேட் பண்ணால் தான் மசாலா இழுக்கும்னு நினைக்காதீங்க. அஞ்சு நிமிஷம் போதும். இப்போ நான் எண்ணெயும் சூடு பண்ணிட்டேன் தவாவில், அப்படியே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இப்போ மீனை வைக்கும்போது ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. அப்படின்னா தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், தீஞ்சி போகாமையும் இருக்கும். நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு எல்லா மீனையும் வைக்கும்போது சூடு உடனே குறைஞ்சிரும். உடனே திரும்ப நீங்கள் ஃப்ளேமை கூட்டாதீங்க. அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பக்கம் பொரிய விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எடுக்கும், ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷம் எடுக்கும், பொரிய விடுங்க. எண்ணெய் வந்து திட்டமாக தான் ஊற்றிக்கணும், ரொம்ப ஊற்றக்கூடாது மீன் முங்குற அளவுக்கு. கல்லில் தேவையான எண்ணெய் பொரித்து எடுக்கும்போது அதில் எண்ணெய் நிற்கக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்கள் எடு ஊற்றிக்கிட்டால் போதும். இந்த முந்நூறு கிராம் மீனுக்கு நான் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருப்பேன். அவ்வளோ மூணுலேருந்து ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா கறியை பொரியிற அளவுக்கு வெயிட் பண்ணக்கூடாது. ஒன்று ஒன்றரை நிமிஷம் தான். ஒரு முக்கால் பதம் வெந்து வந்திருக்கும் ஒரு சைடு. அப்போ வந்து அடுத்த பக்கத்தில் புரட்டி போட்டுறணும். அந் அப்படின்னா தான் அந்த மசாலா உதிர்ந்தும் போகாது, தீயாவும் தீஞ்சு போகாமையும் இருக்கும். நமக்கு அடுத்த பக்கத்தில் உள்ள மசாலாவும் தீயாமல் நம்ம எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ வரைக்கும் நான் மீடியம் ஃப்ளேமில் தான் தீயை வச்சுருக்கிறேன்.
மீன் வெந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கிற அளவுக்கு பொரிச்சிங்கன்னா மீனோட ருசி போயிடும். என்ன மீனுன்னே ருசி தெரியாது, எல்லா மீனும் ஒரே மாதிரி இருந்துடும். நீங்கள் இந்த அளவுக்கு பக்குவம் வந்தோடனே எடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். இன்னொரு தடவை நான் புரட்டி போட்டிருந்தேன் தேவைக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு துண்டுகளையும். ஏன்னா ஃப்ளேம் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த அந்த ஹீட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சென்டரில் ஹீட் அதிகமாக இருக்கும், சைடில் கொஞ்சம் ஹீட்டு குறைய இருக்கும், காற்று அடிச்சிச்சுன்னா வலது பக்கமாக ஹீட்டு கூட இருக்கும், இடது பக்கமாக ஹீட்டு குறைய இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்கு தக்கன ஸ்லைசஸை அங்கே இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பக்கம் அந்த பக்கம் நீங்கள் ரெண்டு தடவை புரட்டி போட்டிங்கனாலே மீன் பக்காவாக வெந்துடும். நம்ம வந்து எடுத்துட வேண்டியதான். ஒன்று ஒன்றா பொரிய பொரிய நான் எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், மீனெல்லாம் சூப்பராக பொரிஞ்சிருச்சு. அப்படியே சுட சுட சாப்பிட்லாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான வாவலாக தான் எனக்கு கிடச்சிருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஃபிஷ் ரெசிபி நம்மளுடைய சேனலில் இருக்குது. அது ஃபிஷ் புட்டாக இருக்கலாம், ஃபிஷ் கட்லெட்டு, ஃபிஷ்ஷு கறி, ஃபிஷ் கறி நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் எதுனாலுமே நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சி சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.